திரு சாவி அவர்கள் எழுதிய நகைச்சுவை சிறுகதை நர்ஸு நாகமணி. ஒரு குடும்பத்துல அல்லது நம்ம பக்கத்து எதிர் வீட்டுல அல்லது நமக்கு தெரிஞ்சவங்களோட அல்லது வந்து சமூகத்துல நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம். தினமும் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல வண்டியிலே போயிட்டு இருப்போம், ஒருத்தன் குறுக்கில் வந்துருவான், ஸோ திட்டிட்டு இருப்போம். அல்லது பக்கத்து வீட்லயே இருப்பாங்க, பல வருஷமா பார்த்துட்டு இருப்போம், ஸோ அவங்களோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ அடிப்படையில் அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, அவங்க கேரக்டர்ஸ் நம்ம புரிஞ்சிக்காதது தான். யார் என்னங்கிறத நம்ம புரிஞ்சிக்கிறதே இல்லை, அதுக்கு நம்ம ட்ரை பண்றது இல்லை. அது மாதிரி எவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஏன் நமக்குள்ளேயே பல கேரக்டர்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு தரம் நம்ம கோபமா இருக்கோம், ஒரு தரம் சந்தோஷமா இருக்கோம், ஒரு தரம் ஆஹ் இன்னொருத்தர் திட்டிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இது மாதிரி வந்து பல கேரக்டர்ஸ் நமக்குள்ளேயே ஒருத்தருக்குள்ளேயே பல கதாபாத்திரங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி பல டைம்ல வந்து அது மாதிரி சாவி அவர்கள் நிறைய கதை எழுதியிருக்காரு. துக்ளக் துரைசாமி, ஜானகி அம்மாள் ஹஸ்பண்ட், அரசியல் அண்ணாசாமி, வைத்தியர் வேதாச்சலம், அனுமார் சாமியார், அட்டெண்டர் ஆறுமுகம். ஸோ இது மாதிரி அவங்க ஒவ்வொரு அவங்க செய்யக்கூடிய வேலையை பொறுத்து அல்லது அவங்க எந்த தொழில் செய்யறாங்களோ அதை பொறுத்து வந்து இது மாதிரியான கதைகள் எழுதியிருக்காரு. நிறைய பல பல வருஷங்கள்ல அது மாதிரி எழுதிட்டே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அது எல்லாம் தொகுத்து கேரக்டர் அப்படிங்கிற பொது தலைப்பு வச்சு ஒரு புத்தகமாக வெளிவந்தது. ரொம்ப ரொம்ப பாப்புலர். ஸோ அதுல இருந்து தான் நம்ம வந்து இந்த கதைகள்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நர்ஸு நாகமணிங்கிற கதையை கூட ஒன்பதாவது பதிப்பு, கேரக்டருங்கிற புத்தகத்தினுடைய சிறுகதை தொகுப்போட ஒன்பதாவது பதி பதிப்புல தான் இந்த கதையை நான் படித்தேன். ஸோ ரொம்ப பிரபலம். அதுக்கப்புறம் பல பதிப்புகள் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான கதைகள் கேட்குறப்ப ஓ அது மாதிரி சில கேரக்டர்ஸ் மனக்குள்ள மனசுல நிற்கும். அது மாதிரி இருக்கிறவங்கள நம்ம மீட் பண்றப்போ இந்த கதையில நம்ம சந்திச்சது அல்லது அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்றப்பவே நம்ம ஒரு ஸ்மூத்தா கார்டியலா அவங்களோட பழக ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுதான் சாவி அவர்கள் எழுதின கதைகளினுடைய நோக்கம், அதுதான் அவருடைய சக்சஸ். ஓகே, டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இப்ப கதைக்குள்ள போலாமா? நர்ஸு நாகமணி. அவளுடைய கருத்த மேனிக்கு அந்த வெள்ளை கவுன் பளிச்சென்று இருக்கும். தலையை பின்னி கொண்டையாக வளைத்து கட்டி நர்சுக்குரிய பட்டையான வெள்ளை துணியை அதன் மேல் சொருகி இருப்பாள். இரு கைகளையும் அடிக்கடி கவுன் பாக்கெட்டுகளில் விட்டுக்கொண்டு வார்டு பாய்களை விரட்டியபடியே ஆங்கிலமும் கொச்சை தமிழும் கலந்த மணிப்பிரவாள நடையில் கீச்சு கீச்சென்று கத்தி வார்டையே அதிர செய்வாள். ஏய் முனுசாமி, இத்தனை நேரம் எங்க போயிருந்த? நீ வர வர கெட்டு போச்சு. வராண்டா கிளீன் பண்ணல, ஏழாம் நம்பர் பெட்டு மாத்தல. இரு இரு, டாக்டர் கிட்ட சொல்லி உனக்கு ஃபைன் போட்டு வைக்கிறேன். அப்பதான் உனக்கு புத்தி வரும். உனக்கு போய் அந்த சிரிஞ்சு எடுத்துக்கிட்டு வா மேன். டயம் என்னாச்சு தெரியுமா? டாக்டர் வந்தா யாரு டோஸ் வாங்குறது? உனக்கு மூளை இல்ல? நர்சுமா, நோயாளி ஒருவருடைய குரல் இது. யார் இது கூப்பிடுறது? ஏன் மேன் தொந்தரவு பண்ற? மறுபடியும் ஒரு அதட்டல். நான் தாமா, நாலாம் நம்பர் பெட்டு. யாரு, பிராக்சர் கேஸா? என்ன வேணும் உனக்கு? தண்ணி வேணுமா? தண்ணி எல்லாம் இல்ல, சும்மா சும்மா தண்ணி குடிக்காத, செப்டிக் ஆயிடும். அம்மா, இதாரு? நான் தாமா, எட்டாம் நம்பரு. யாரு, ஸ்டொமக் ஆபரேஷனா? உனக்கு என்ன வேணும்? வீட்ல இருந்து பலாப்பழம் வந்திருக்குமா, சாப்பிடலாமா நர்சம்மா? என்ன ஆளிய நீ, பலாப்பழம் தின்ற? ஜாக் ஃப்ரூட்? டாக்டர் வரட்டும் சொல்றேன். வயிற்று வலிக்கு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு பலாப்பழம் சாப்பிடுறியா? உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன் பாரு. பாய், எங்க அந்த பலாப்பழம்? எடி இப்படி, இந்தா இதை கொண்டு போய் என் டேபிள் மேல வையு, நீ தின்னுப்படாத. வார்டு பூரா குப்பை, வாட்டர் புடிச்சு வைக்கல, பேசின் கொண்டாந்து வைக்கல. போய் குயிக்கா கொண்டா மேன். டுவெண்ட்டி த்ரீ பெட்டுக்கு பெட் ஃபேன் வேணுமா? அடிச்சுக்குது பாரு, போ போ. என்ன நல்லசாமி, சுகமாயிட்டியா? இப்ப எப்படி இருக்குது மார்பு வலி? பரவாயில்லம்மா. இந்தா மருந்து குடிச்சிரு. ராத்திரி பில் சாப்பிட்டியா? நல்லா தூங்குனியா? சாப்பிட்டமா, நான் நல்லா தூங்குனம்மா. நல்லாயிடும் நல்லாயிடும், அடுத்த மாசம் வேலைக்கு போலாம். ஆமா, இவங்கெல்லாம் ஆறு மணி ஆறு ஆக போகுது. நீங்க எல்லாரும் வெளியே போங்க. விசிட்டர்ஸ் டைம் ஆறு வரைக்கும் தான். வந்தா குயிக்கா பேசிட்டு போயிடணும். கண்டதெல்லாம் பேஷண்ட்டுங்களுக்கு வாங்கி கொடுக்கப்படாது. அந்த அம்மா கையில என்னது நல்லசாமி? வேர்க்கடலை உருண்டம்மா, கிரவுண்ட் கேக். இவங்களை உள்ள விட்டதே தப்பு. இருக்கிறப்ப இதெல்லாம் யார் எடுத்துக்கிட்டு வர சொன்னது உங்களை? ஆகட்டும் சொல்ற டாக்டர் கிட்ட. நர்ஸ் நாகமணி வார்டுக்குள் வருகிறாள் என்றாலே எல்லோருக்கும் பயம்தான். எல்லோரையும் விரட்டி கொண்டே இருப்பாள் அவள். அவள் பேச்சு மட்டும் கடுமையாகத்தான் இருக்கும். ரூல்ஸ் என்றால் ரூல்ஸ் தான். ரூல்ஸுக்கு விரோதமாக எதுவும் நடக்கக்கூடாது அவளுக்கு. அது நோயாளியாக இருந்தாலும் சரி, விசிட்டர்களாக இருந்தாலும் சரி, வார்டு பாயாக இருந்தாலும் சரி, எல்லோரிடமும் ஒரே கண்டிப்பு தான். நர்சம்மா அப்படிதான் பேசும், ஆனா நல்ல மாதிரி என்பான் வார்டு பாய். டியூட்டிக்கு வரும்போது இருக்கும் அதட்டலும் உருட்டலும் டியூட்டி முடிந்து வெளியே போகும்போது அடியோடு மாறிவிடும். வேறு நர்ஸிடம் டியூட்டியை ஒப்படைக்கும் போது அந்த நர்ஸை ஒவ்வொரு பெட்டாக அழைத்து கொண்டு போய் அந்தந்த கேசுகளை பற்றிய விவரங்களை சொல்லிவிட்டு செல்வாள். அப்போது நர்ஸ் நாகமணி நோயாளிகளிடம் பேசுகிற முறையே வேறாக இருக்கும்.
எல்லோரிடமும் அன்பொழுக பேசுவாள். காலையில் நெருப்பு மாதிரி சீறிக்கொண்டிருந்தவளா இப்போது இப்படி பச்சை வாழைப்பட்டையாக மாறிவிட்டாள் என்று மிகவும் அதிசயிக்க தோன்றும். என்ன செவன்டீன், நான் வரட்டுமா? நல்லா தூங்கணும் சரியா? மருந்து குடிக்கணும். இந்த நாகமணி வார்டுக்கு வர பேஷண்ட்டுங்க நல்லபடியா தான் திரும்பி போவாங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க என்று ஒவ்வொரு நோயாளியிடமும் பெருமையாக சொல்லிவிட்டு போவாள். முதலில் விசிட்டர்களிடம் கோபமாக பேசிவிட்டு அவர்கள் திரும்பி போகும்போது சந்தோஷமாக அனுப்புவாள். அவர்களோடு வரும் குழந்தைகளுக்கு ஆரஞ்சு, பிஸ்கட் முதலிய தின்பண்டங்களை கொடுத்து பாப்பா சாப்பிடு என்று கொஞ்சிதான் அனுப்புவாள். யாராவது அவளுக்கு இனாம் கொடுக்க முன்வந்தால் ரொம்ப கோபம் வந்துவிடும் அவளுக்கு. இந்த நாகமணி யாருகிட்டையும் காசு வாங்க மாட்டா, அந்த வார்டு பாய்க்கு கொடுங்கம்மா, பாவம் புள்ளக்குட்டிக்காரன் என்று கூறுவாள். டியூட்டி முடிந்து வேறு உடை மாற்றியதும் நர்ஸு நாகமணியின் தோற்றமே அடியோடு மாறிவிடும். அவள் கருப்புத்தான், ஆனால் நல்ல அழகி. நாகரிகமாக புடவையும் ஜாக்கெட்டும் அணிந்து முகத்தில் பவுடர் பூசிக்கொண்டு வெளியே கிளம்பி விடுவாள். மூர் மார்க்கெட்டின் உள்வட்டத்தை ஒரு ரவுண்டு சுற்றிவிட்டு இங்கிலீஷ் சினிமா ஏதாவது ஒன்று பார்த்துவிட்டுத்தான் நர்ஸு குவார்டர்ஸுக்கு திரும்புவாள். ஞாயிற்றுக்கிழமைகளில் காலையில் சர்ச், பகலில் தூக்கம், மாலையில் சினிமா, மறுபடியும் டியூட்டி. இதுதான் நாகமணியின் வாழ்க்கை. யாராவது நோயாளிங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி இருக்கிறப்ப நர்ஸு கவனிக்கிறதுல தான் பாதி நோயை குணம் மாதிரி குணம் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா டாக்டர்ஸ் வந்து அந்த விசிட்டிங் ரவுண்ட்ஸ் வர்றப்ப வருவாரு, அல்லது முக்கியமான டைம்ல தான் வந்து பார்ப்பாரு. ஆனா நர்ஸு தான் எப்பவுமே நம்ம கூடவே இருப்பாங்க. ஸோ அவங்க அணுகுமுறை, பழகுற விதம், பேசுற விதம், நம்ம கவனிப்பு, அதுதான் நம்மளை ஒரு நோயிலிருந்து ரொம்ப சீக்கிரமா ரெக்கவர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. நர்ஸு நாகமணி சிறுகதை முற்றும்.